செம எமோஷனலான சூப்பரான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வெங்கடேஷ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி மாலதி விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்ச உடனே, உன்கிட்ட இருக்கிறதே பெரிய தப்பு இதுதான்டா, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அப்புறம் என்னடா நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோன்னே குருவை டிஷம் டிஷம் பண்ணிட்டு அங்கேருந்து வேக வேகமாக ஓடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம குரு வந்து ஒரு பரிசு வந்து கொடுத்துட்டாப்புல வெங்கடேஷுக்கு. அவங்க வேக வேகமாக ஓட முடியாமல் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெங்கடேஷு சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க, இப்போ நம்ம எங்கே கொண்டு போய் தேட போகிறோம்னு தெரியல. ஆனால் என்னப்பா சொல்கிற, எனக்கு என்னமோ உள் மனசில் வந்து என்னமோ ஒரு விஷயம் சொல்லுது, லெஃப்ட்டு போ ரைட்டு போங்கிற மாதிரி அந்த இடத்துல சூடாமணியோட வாய்ஸ் வந்து கேட்குது நம்ம சண்முகத்துக்கு. அம்மா இங்கே இருக்கம்பா வாப்பா, அம்மா இங்கே இருக்கம்பா வாப்பான்னு சொல்லி வெங்கடேஷை மீட் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து வர சொல்கிறாங்க. சண்முகம் என்ன சொல்கிற, சூடாமணி வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்கிற. அம்மா சொல்கிறேன்ப்பா, நீ இங்கேயே நில்லுப்பா, நான் சொல்கிற வரைக்கும் நீ இங்கேருந்து நவரக்கூடாது, எனக்காக பத்து நிமிஷம் நீ இங்கேயே தான் நிற்கணுங்கிற மாதிரி சூடாமணி சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சு போகிறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இத்தனை நாளாக அத்தைக்கு மட்டும்தான் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அம்மாவோட வாய்ஸ் வந்து கேட்டுச்சு, இது எல்லாம் தத்ரூபமாக இருந்துச்சு, இது எப்படி பொய்ன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். வெங்கடேஷ் வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லணும், இனிமேட்டு அவங்க ஆட்டத்துக்கு நான் முற்றுப்புள்ளி வச்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வெங்கடேஷ். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து வேக வேகமாக வந்து வெங்கடேஷ் வந்து ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னது இந்த பக்கம் நாலாபுறமும் வந்து வந்துட்டு இருக்காங்களே, இப்போ எந்த பக்கம் ஓடுறதுனே தெரியலங்கிற மாதிரி வெங்கடேஷ் ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்ல வந்து நிற்கிறாங்க. அங்கேருந்து ரெண்டு தெரு தள்ளி தான் சண்முகமும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. டாப் ஆங்கிள்லேருந்து நமக்கு வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. தூரத்தில் குரு வந்து பேசுகிறாங்க, டேய் அவன் எங்கே போனாலும் நம்ம நல்ல விதமாக பார்த்துக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க வெங்கடேஷை பிடிக்கிறதுக்காக. அப்பன்னு பார்த்து நீ இந்த பக்கம் போப்பா, நீ இத்தனை நாளாக தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் இனிமேட்டு உனக்கு நல்லதுதான் நடக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. என்னன்னு தெரியல. நம்ம பாட்டமான இருக்கிற நேரத்தில் நம்மளோட உள் மனசு தான் வந்து கைட் பண்ணுது, நிச்சயம் அது நல்ல வழியை தான் காட்டுன்னு சொல்லிட்டு உள் மனசு சொல்லுதா நினச்சிக்கிட்டு வேக வேகமாக சண்முகத்தை நோக்கி ஓடுறாங்க. வந்து பார்த்தா சண்முகம் இருக்காங்க. சண்முகம் சண்முகங்கிற மாதிரி கத்துறாங்க. சண்முகம் ஆப்போசிட்ல திரும்பி பார்த்துட்டு இருக்கனால எங்கே நிற்கிறாங்கன்னு தெரியல. அவன் மட்டும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான், அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகம் அப்படின்னு சொல்லி சவுண்டாக வந்து கத்துனோன்னே, என்னப்பா சொல்கிற, வெங்கடேஷ் வந்து இங்கே இருக்கான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இவனை பார்க்குறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேனா, இதுக்கு தான் அம்மா வந்து இங்கே என்ன நிற்க சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கு என்ன ஆச்சு தெரியுமா, நான் உங்ககிட்ட நிறையா விஷயம் சொல்லணும், மாலதி விஷயத்தை பற்றியும் அறிவழகனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும், ஆனால் இதுக்கு பின்னாடி சத்தியமாக ஒரு பர்சன்ட் கூட நான் கிடையாது சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அசந்து தூங்கிடுறாங்க. இவனை காப்பாற்றியே ஆகணும், என் மாப்பிள்ளையை வெளியில் கொண்டு வரணும்னா இவனை நான் காப்பாற்றி தான் ஆகணும், இதுக்கு வேற வழியே இல்லை, இவனுக்கு பின்னாடி யார் துரத்துறா என்ன துரத்துறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒரு நிமிஷம் பிடிச்சிக்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க நம்ம சண்முகம். குருவரனுக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியல, எங்கே போகிறதுனே தெரிலன்னு சொன்னோன்னே அவங்க வந்து தள்ளி நின்று யோசிக்கிறாங்க. அச்சச்சோ, இனிமேட்டு நம்ம என்ன செய்யறது, நம்மளாம் ஒளி ஒளிஞ்சிக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு சண்முகம் இங்கே வாப்பா டைம் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு சண்முகம் வந்து அவங்கள வெங்கடேசை வந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த தெரு வழியாக தான் குருவரன் வராங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த வண்டியில் தான் வந்து வெங்கடேஷ் போவான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே சுற்றி இருக்கிற இடத்துல எங்கேயுமே இல்லை, அவனால் ரொம்ப தூரமும் வந்து ஓட முடியாது. சார் இப்போ என்ன சார் பண்ணுறது, மேடமுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், இப்போதைக்கு மேடம் கிட்டே எதுவும் சொல்ல வேணாம், சொல்லாமல் இருக்க முடியாதேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம குரு வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பரணி இருக்கிற இடத்துக்கு தான் போகணும், ஏன்னா வேற எங்கேயாவது போனால் இவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான்னு சொல்லி அலசு அலசுன்னு அலசுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பரணி இருக்கிற இடத்துக்கு போனால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகம் இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, என் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா இதுதான் சரி வரும், என்னப்பா நீ அங்கே கொண்டு போனாலே வந்து என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகம் நீ இருக்கேங்கிற நம்பிக்கையில தான்யா நான் உன் பின்னாடி வந்து உட்காந்துருக்கேன், நீ என்னை நல்ல விதமாக காப்பாற்றுவ அப்படின்னு சொல்லி முணங்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு செல்வாக்கு ரொம்ப அதிகம்யா இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ என்னை எங்கே கொண்டு போய் வந்து வச்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க சண்முகம், அதுக்கப்புறம் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்கி வாய்ஸில் பேசிட்டு அசந்து தூங்குறாங்க. பாத்தியா, இவனுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருந்திருக்காங்க, ஆனால் அவங்க இது மாதிரி பண்ணுறாங்கங்கிற விஷயம் கூட இவனுக்கு தெரியல. இவன் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து மறைச்சி வச்சிருக்கான், அது என்ன ஏதுன்னு தெரியல. நம்மளை யாரும் பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பாருன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா ஈ காக்கா கூட இல்லை. இப்போதைக்கு பரணி கிட்ட நான் ஒப்படைக்கிறது தான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு பரணி கிட்ட வந்து கொண்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வெங்கடேசன் நல்ல விதமாக பார்த்துக்க, சும்மானு இருக்கியா, வெங்கடேசன் நான் நல்ல விதமாலாம் பார்த்துக்க முடியாது, அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி கிட்ட ஃபோன் அடி, வேணாங்கிறன்ல, இது வேணாம், யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அறிவழகன் வெளியிலேயே வர முடியாது, இவனுக்கு சுற்றி ஏகப்பட்ட சதி வலையெல்லாம் இருக்குது, இவன் கண் முழிச்சு ஏதாவது பேசுனா மட்டும்தான் நமக்கு மாப்பிள்ளை வெளியில் வருவாங்க, அப்போ தான் ரத்னாவோட முகத்தில் நான் சிரிப்பை பார்க்க முடியும், நான் அவங்க ரெண்டு பேருக்கும் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நான் நிறைவேற்ற முடியும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, இதை விட்டால் வேற வழியே கிடையாது, என்ன நினச்சிட்டு இருக்க, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு யாரோ இவனுக்கு பின்னாடி செல்வாக்கான ஆள் இருக்காங்கங்கிறான், அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னால் என்றைக்குமே உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அசந்து தூங்கிட்டான். இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கா, சரி இது நம்ம குடும்பத்துக்காக நான் செய்கிறேன், சண்முகம் யாரும் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கையா, அதை விட்டால் வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு நான் எழுதி கொடுக்கறதெல்லாம் நீ வாங்கிட்டு வான்னு சொல்லி பரணி வந்து ஒரு பேப்பரில் டக்கு டக்குன்னு அவங்களுக்கு தேவையான எல்லா ஜாமானும் வந்து எழுதி வந்து கொடுக்குறாங்க. இதை நான் போய் வாங்கினா சரி வராது, சண்முகத்தோட நண்பன் இருக்காங்களே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருப்பாங்களே அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. சரியா நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல பரணியோட கையெழுத்தும் போட்டு தான் ஒரு கடையில் வந்து கொடுக்குறாங்க. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
வைஜெயந்திக்கு ஃபோன் அடித்து, மேடம் நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு குருவரன் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, அவன் எங்கே இருக்கான்னு தெரியுமா? நானும் ஒவ்வொரு இடமா ஏறி தான் இடம் இறங்கி வந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவன் எங்கே இருக்கான்னு தெரியல, நிச்சயம் அவன் இன்னொரம் போயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி நீ நினச்சது நான் நினச்சதெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுப்பா, அப்படி அவன் போயிட்டானா எங்கேயாவது நம்ம கண்ணில் பட்டிருப்பான்ல, அவன் தான் படவே இல்லையே, அப்படி இருக்கும்போது நீங்கள் கோட்டை விட்டுறாதீங்கடா, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இக்கு வச்சு பேசுகிறாங்க. ஃபோனை வச்சிடுறாங்க. சண்முகம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தா பரணி, மன்னிச்சிரு, என்னால் உனக்கும் வந்து சிரமத்தை ஏற்படுத்துகிறேன், சரி இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் இப்போதைக்கு பார்க்கலாம், நியாயமாக நான் என்னென்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேங்கிற மாதிரி பரணி வந்து வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எக்காரணம் கொண்டும் இந்த விஷயம் முத்துப்பாண்டிக்கு கூட தெரியக்கூடாது, அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீயும் யார்கிட்டையும் எதையும் சொல்லிடாத, என்னப்பா சண்முகம், நான் உன் குடும்பத்தில் ஒரு ஆள், வெட்டிக்கிளிக்கிட்ட கூட எதுவும் சொல்லக்கூடாது, இந்த விஷயம் நமக்குள்ளே வந்து ரகசியமாக இருக்கணுங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சரி, வெங்கடேசை துரத்துனது யாராக இருக்கும், அது மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு எல்லாத்துக்கும் வந்து காரணம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பரணி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பரணி வந்து கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம சண்முகம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சண்முகத்துக்கு அப்போ தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிய வருது. நானாக அந்த இடத்துல வந்து நிற்க வரல, வேற யாரோ சொல்லி சொல்லி தான் இந்த பக்கம் போ அந்த பக்கம் போன்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் நிற்க சொல்லி தான் நான் அங்கே நின்றுருக்கேன். அப்படி இருக்கும்போது வெங்கடேஷ் சொல்ல வர விஷயம் எல்லாம் உண்மைதான், அவன் உண்மையை தான் இனிமேட்டு பேச போகிறான் அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, அவன் வேற யார் பேராவது சொல்லிட்டா அவனை இப்போ நம்பலாம், ஏன்னா சொன்னவங்க உண்மையானவங்க, எங்கள் அம்மாவோட வாய்ஸ் தான் எனக்கு கேட்டுச்சுங்கிற மாதிரி சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வெந்திருக்கட்டும், ஏஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லட்டும், அதுக்கப்புறம் தான் இந்த சண்முகத்தோட ஆட்டத்தையே நீங்கள் எல்லாரும் பார்க்க போறீங்க.